இன்றைக்கு Tamil Nadu முழுக்கும் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளிலே குறிப்பாக அங்கு பணியாற்றுகின்ற ஆசிரியர்களால் பாலியல் துன்புறுத்தலுக்கு மாணவிகள் ஆட்படுவதும் அது தொடர்பான பிரச்சனைகளை தொடர்ச்சியாக ஊடக வெளிகளில் பேசப்படுவதுமாக இருக்கிறது. இந்த முறை பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்ச்சியாக வந்து அந்த டீ டீனேஜ்னு சொல்லக்கூடிய அந்த பதின்ம வயதுகளில் இருக்கக்கூடிய பெண்கள் மீது தொடர்ச்சியாக பாலியல் அச்சுறுத்தல்களும் அது தொடர்பாக வந்து ஒரு மாணவிகள் கர்ப்பம் முதற்கொண்டு இந்த தருமபுரி பக்கம்லாம் தொடர்ச்சியாக அதனுடைய குற்றச்சாட்டுகள் வருகின்றன. ஒன்றுக்கு மேற்பட்ட ஆசிரியர் ஒரு பெண்ணை துன்புறுத்தி அதன் மூலம் வருகின்ற அந்த உங்களுக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது இது Tamil Nadu குறித்து நாம் இப்போ வைத்திருக்கிற அந்த அறம் சார்ந்த அந்த நீதியையே கேள்விக்குறி ஆக்குறது. அந்த அரசு பள்ளிகளில் இது போன்ற குற்றங்கள், இது போன்ற தவறுகள், இது போன்ற பாலியல் சீண்டல்கள் ஆசிரியர்களால் நடத்தப்படுவது என்பது உண்மையே வந்து நம்ம கண்டனத்திற்குரியது, வருத்தத்திற்குரியது. இதனை வந்து ஆசிரியர் சமுதாயம் பல பல வந்து ஊதிய உயர்வுக்காகவும் பல்வேறு கோரிக்கைகளுக்காக போராடக்கூடிய ஆசிரியர் சமுதாயம் வந்து இது போன்ற கலைகளை. வணக்கம், வாய்ஸ் ஆஃப் LAW நேயர்களுக்கு இன்றைய நம்முடைய சட்டம் சம்பந்தமான சமூகம் சம்பந்தமான பிரச்சனைகளை தான் பேச இருக்கிறோம். இன்றைக்கு Tamil Nadu முழுவதும் பள்ளி கல்வித்துறை சார்பிலும் மக்களுடைய பொதுமக்களுடைய அந்த விழிப்புணர்வு சார்பாகவும் தொடர்ச்சியாக கொண்டு வரப்படுகிற பள்ளிகள் தொடர்பான அந்த ஆசிரியர்கள் தொடர்பான குற்றச்சாட்டுகள் தொடர்பாகத்தான் பேசியிருக்கிறோம். இன்றைக்கு Tamil Nadu முழுக்கும் இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளிலே குறிப்பாக அங்கு பணியாற்றுகின்ற ஆசிரியர்களால் பாலியல் துன்புறுத்தலுக்கு மாணவிகள் ஆட்படுவதும் அது தொடர்பான பிரச்சனைகளை தொடர்ச்சியாக ஊடக வெளிகளில் பேசப்படுவதுமாக இருக்கிறது. மாணவ மாணவிகள் அரசு பள்ளிகளில் படிக்கின்ற பொழுது அவர்களை தவறான வழியில் பயன்படுத்தக்கூடிய ஆசிரியர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காலம் காலமாக சொல்லப்பட்டு வந்தாலும் இன்றைக்கு இது தொடர்ச்சியாக பார்த்திங்கன்னா எல்லா இடங்களிலுமே புற்றீசல்கள் போல வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு சமூகத்தின் மிகப்பெரிய பிரச்சனையாக மாற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அரசு பள்ளியிலே படிக்கக்கூடிய ஏழை எளிய அந்த பெற்றோர்கள், அந்த மாணவர்களுடைய பெற்றோர்கள் எல்லாம் இன்றைக்கு அச்சுறுத்தல், அதாவது ஏதேனும் தங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து பிரச்சனைகள் வருமோ என்று அஞ்சு கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது, அதாவது நீண்ட காலமாக ஆசிரியர்கள் குறித்து இது போன்ற குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் கூட இந்த முறை பார்த்திங்கன்னா ஒரு தொடர்ச்சியாக வந்து அந்த டீ டீனேஜ்னு சொல்லக்கூடிய அந்த பதின்ம வயதுகளில் இருக்கக்கூடிய பெண்கள் மீது தொடர்ச்சியாக பாலியல் அச்சுறுத்தல் அச்சுறுத்தல்களும் அது தொடர்பாக வந்து ஒரு மாணவிகள் கர்ப்பம் முதற்கொண்டு இந்த தருமபுரி பக்கம்லாம் தொடர்ச்சியாக அதனுடைய குற்றச்சாட்டுகள் வருகின்றன. அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட ஆசிரியர் ஒரு பெண்ணை துன்புறுத்தி அதன் மூலம் வருகின்ற அந்த உங்களுக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது இது Tamil Nadu குறித்து நாம் இப்போ வைத்திருக்கிற அந்த அறம் சார்ந்த அந்த நீதியையே கேள்விக்குறி ஆக்குறது. அப்படிதான் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்னொன்று, தமிழ்நாட்டிலே தொடர்ச்சியாக பார்த்திங்கன்னா மாணவர்களுடைய அந்த கல்வி வளர்ச்சி விகிதம் அதிகரிக்கின்ற நோக்கத்திலும், இன்னொன்று கல்வித்துறையிலே வந்து இப்போ அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சமூக விழிப்புணர்வு உள்ள ஒரு மாணவர்களாக வருகின்ற சூழலில் இது போன்ற குற்றச்சாட்டுகள் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறைக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. இந்த பிரச்சனைகள் ஏன் வருகிறது? இது குறித்தெல்லாம் பேசுகின்றோம், தொடர்ச்சியாக பேசுகின்றோம். மாணவர் மாணவிகளுடைய பெண்களுடைய அந்த நலன்கள் குறித்தெல்லாம் பேசுகின்றோம், குழந்தைகள் நலன்கள்லாம் பேசுகிறோம். இது குறித்த அமைப்புகள் எல்லாம் இருக்கிறது. இருந்தாலும் கூட அந்த வேலியே பயிரை மேய்ந்தது போல என்று சொல்லக்கூடிய அளவில் ஆசிரியர்களே இது போன்ற செயல்களில் ஈடுபடுகின்ற பொழுது இது தொடர்பான பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் அது சம்பந்தமான விளைவுகளையும் ஆசிரியர் சமுதாயம் உங்களுக்கு பார்க்க வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆசிரியர் பணி என்பது அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்கின்ற அந்த பொன்மொழிகள்லாம் கேட்டு வளர்ந்தவர்கள் நாம். அந்த சூழலில் ஆசிரியர்கள் குறித்தான ஒரு பார்வை தமிழ்நாட்டில் எப்படின்னா, உங்களுக்கு பெற்றோர்களை விட அதிகமான ஒரு நல்ல ஒரு நிலையில் வைத்து பார்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்னும் சொல்லப்போனால் பல ஆசிரியர்கள் தங்களுடைய வருமானத்தில் இருக்கக்கூடிய பகுதிக்கு அந்த ஏழை எளிய மாணவர்களுக்கு செலவு செய்து அவர்களை படிக்க வைத்ததாகலாம் வரலாறு உண்டு. தமிழ்நாட்டில் தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அர்ப்பணிப்புடன் கூடிய ஆசிரியர்கள் அதிகம் உண்டு என்ற செய்தியும் உண்டு. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல் பார்த்திங்கன்னா மாணவ மாணவிகள் பள்ளிக்கு சென்றுவிட்டு அவர்கள் வந்து பாதுகாப்பாக திரும்புவார்களா அப்படிங்கிற சூழலை உருவாக்கியிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் புறநகர் பகுதிகளாக இருக்கட்டும், அதுபோல் வந்து கிராமப்புற உள்ளாட்சி பகுதிகளாக இருக்கட்டும், இந்த பகுதியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அரசு பள்ளியை சார்ந்து தான் ஒட்டுமொத்த மக்களும் இருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. இன்றைக்கு தனியார் பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள்லாம் இருந்தாலும் கூட அதிகமான உங்களுக்கு சதவீதம் படிக்கக்கூடிய மாணவர்கள் அரசு பள்ளியை நாடித்தான் வரக்கூடிய சூழல் இருக்கிறது. இந்த வழியில் இப்போ இப்போ கல்வி பெண்கள் குறிப்பாக கல்வி வளர்ச்சியில் அதிகமாக இருக்கக்கூடிய சூழல் பெண்கள் குறித்து இது மாதிரி பாலியல் குற்றச்சாட்டுகளும் பெண்கள் த தொடர்பான அச்சுறுத்தல்களும் துன்புறுத்தல்களும் வருகின்ற பொழுது சமூகத்தில் வந்து கல்வியை நம்பி இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய எண்ணங்கள் மாறுவதாக இருக்கிறது. அதாவது பெண்களுக்கு வந்து உடனடியாக திருமணம் செய்து வைத்து விட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு பெற்றோர் இருக்கக்கூடிய அந்த பழைய நடைமுறையை கொண்டு வரக்கூடிய நிலையை உருவாக்கக்கூடியதாக இருக்கிறது. இதெல்லாம் ஏன் ஆசிரியர்கள் குறித்து இப்படி தொடர்ச்சியாக வருகின்றன என்று நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஆய்வு நோக்கில் பார்க்கின்ற போது ஆசிரியர்களுக்கு இப்போ இப்பொழுதெல்லாம் உங்களுக்கு தெரியும், அரசு நல்ல ஒரு அதாவது மற்ற அனைத்து துறைகளை சார்ந்தும் ஆசிரியர்களுக்கு அதிகமான சம்பளம் கொடுக்கப்படுகிறது. ஆனாலும் கூட அவர்கள் இது குறித்தெல்லாம் வந்து ஒரு விழிப்புணர்வோடு இல்லாமல் மாணவ மாணவிகளிடம் இது போன்ற தவறான செயல்களில் ஈடுபடுகின்ற பொழுது ஒட்டுமொத்த ஆசிரியர் சமுதாயமே வெட்கி தலைகுனியக்கூடிய சூழல் இருக்கிறது. இதை தவிர்க்கும் பட்சத்தில் முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசு பள்ளிகள் சார்ந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர் ஆசிரியர் கழகம், அரசு உதவி பெறும் பள்ளிகள்லாம் இருக்கும். பெற்றோர் ஆசிரியர் கழகத்தில் இது போன்ற பிரச்சனைகளை தொடர்ச்சியாக பேசப்படுவதும் அது சார்ந்த ஆசிரியர்கள் மீது குற்றச்சாட்டுகள் வருகின்ற போது அவர்களை இடமாற்றம் முதற்கொண்டு வேறு ஏதேனும் சஸ்பெண்டு, டிஸ்மிஸ் போன்ற பல நடைமுறைகள்லாம் இருந்து வந்தன. இன்னொன்று, அரசு துறை சார்ந்த கல்வி அதிகாரிகள் பள்ளி கல்வித்துறையில் வந்து மிகச் சிறப்பாக செயல்பட்ட காலமெல்லாம் உண்டு.
இன்றைக்கு அது போன்ற ஆய்வு பணிகள் நடக்காமல் இருக்கிறது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். இன்னொன்று, அரசு பள்ளிகளிலே நன்னெறி வகுப்புகள் நடைபெற்ற காலத்திலாம் பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு அறம் சார்ந்த பல பயிற்சிகள் ப பல வகுப்புகள் நடத்தப்பட்டு அந்த மாணவர்கள்லாம் இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்ம நாமெல்லாம் அரசு பள்ளிகளில் படித்தவர்கள் என்ற முறையில் அரசு பள்ளிகளை மீட்டுருவாக்கம் செய்வதற்கான அந்த காலமாகத்தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்று, எந்த ஒரு கட்டமைப்பு வசதிகள் எவ்வளவு செலவு செய்து செய்தாலும் அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய அந்த தரம் மற்ற பள்ளிகளில் இருக்காது. என்ன காரணம்னா, நான் சொல்லக்கூடிய செய்தி என்னென்னா, ஒரு தனியார் பள்ளிகளிலோ அரசு உதவி பெறும் பள்ளிகளிலோ படிக்கின்ற மாணவர்கள் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு செலவு செய்து தான் அந்த பள்ளியில் படித்து வர வேண்டும். ஆனால் அரசு பள்ளிகளில் படிக்கின்ற மாணவர்களுக்கு முழுமையான அந்த செலவை அரசே ஏற்கின்ற காரணத்தால் அவர்களுடைய அந்த கல்வி பார்த்திங்கன்னா எந்த விதமான கமிட்மெண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, வீட்டுக்கு பெற்றோருக்கோ மற்றவங்களுக்கோ படிப்பு சம்பந்தப்பட்ட அதிகமான ஒரு சுமையை ஏற்றாமல் மாணவர்கள் படிக்கின்ற ஒரு சூழலை உருவாக்குவது தான் அரசு பள்ளிகள். அந்த அரசு பள்ளிகளில் இது போன்ற குற்றங்கள், இது போன்ற தவறுகள், இது போன்ற பாலியல் சீண்டல்கள் ஆசிரியர்களால் நடத்தப்படுவது என்பது உண்மையே வந்து நம்ம கண்டனத்திற்குரியது, வருத்தத்திற்குரியது. இதனை வந்து ஆசிரியர் சமுதாயம் பல பல வந்து ஊதிய உயர்வுக்காகவும் பல்வேறு கோரிக்கைகளாக போராடக்கூடிய ஆசிரியர் சமுதாயம் இதை வந்து இது போன்ற கலைகளை உடனடியாக அதை நீக்க வேண்டும். இந்த மாதிரியான ஆசிரியர்கள் குறித்து அவர்களே தகவல் எடுத்து அந்த சங்கத்தின் சார்பாகவும் இன்னும் சொல்லப்போனால் துறைகள் துறை ரீதியாகவும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஒரு முறை இது போன்ற பாலியல் குற்றச்சாட்டுகளில் அவர் தவறு செய்யக்கூடியவர்களை உடனடியாக அந்த பள்ளி பணியிலிருந்து நீக்குவதோடு அவர்களுடைய கல்வி தொடர்பான அனைத்து சான்றிதழ்களையும் ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கைகள்லாம் இன்றைக்கு எழுந்திருக்கிறது. ஒவ்வொரு முறையும் பார்த்திங்கன்னா ஏதேனும் ஒரு ஒரு மாவட்டத்திலோ ஏதேனும் ஒரு பகுதியிலோ நடக்கக்கூடிய இந்த ஒரு சூழல் அடுத்தடுத்து தமிழ்நாடு முழுவதும் பள்ளி கல்வித்துறைக்கும் நம்முடைய த தமிழ்நாட்டு மக்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலையும் கேள்விக்குறியும் ஏற்படுத்துவதாக இருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இனி வரும் காலங்களில் ஒட்டுமொத்தமாக அரசு பள்ளிகள் மட்டுமல்ல, பொது வெளிகளில் பெண்களுக்கு எதிரான எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் குற்றங்களும் நடக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய நோக்கம். நம்முடைய வாய்ஸ் ஆஃப் LAW மூலமாக நாம் தெரிவித்துக் கொள்வது, விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய பெண்கள், மாணவிகள் அனைவருமே பார்த்திங்கன்னா எந்த ஒரு செய்தியையும் வீட்டிலும் அது சார்ந்த வந்து நம்மளுக்கு அரசு அதிகாரிகளும் தெரிவிக்குவதற்கு கடமைப்பட்டவர்கள். காவல்துறைக்கு புகார் கொடுக்கலாம். இன்றைக்கு வந்து இன்னும் சொல்லப்போனால் அரசு சார்ந்து வந்து காவல்துறை சார்பாக பலவிதமான அந்த செயலிகள் பெண்களுக்கு உங்களுக்கு உதவி கூடிய செய்யக்கூடிய அளவுக்கு பெண்கள் தனியாக பயணம் செய்யும் பொழுது அது குறித்து செயலிகள் இருக்கின்றன. பள்ளிகளிலும் இதுபோன்று ஏதேனும் வந்து குற்றச்சாட்டுகள் அவர்களுடைய பெயர்களை மறைத்து அவர்களுக்கு அதாவது தொடர்ச்சியாக அவருடைய தகவல்களை வெளியிடாமல் அவர்கள் எந்த ஆசிரியர் மீது குற்றச்சாட்டு சொல்லக்கூடிய இது போன்ற ஒரு செயலிகள் வர வேண்டும். இதையெல்லாம் நம்ம வலியுறுத்துவதற்கான காரணம் என்னென்னா, நம்மளும் வந்து வந்து ஒரு சாதாரணமாக ஒரு குடும்பத்திலிருந்து வந்திருக்கிறோம், அரசு பள்ளியில் படித்திருக்கோம் இல்லை, நாமும் பெண் குழந்தைகளை வைத்திருக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் பெண் குழந்தைகள் நமக்கு தாயாராக, மனைவியாக, இப்போ சகோதரிகளாக, பிள்ளைகளாக நம்மோடு பெண்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பை உறுதி செய்வது நம்முடைய கடமை என்பதால் சொல்லுகிறோம். இன்னொரு செய்தி என்னென்னா, இது நான் பள்ளி கல்வித்துறை சார்ந்தோ அல்லது மாணவர்கள் சார்ந்தோ ஆசிரியர்கள் சார்ந்தோ கூட இல்லை, ஒட்டுமொத்த சமூகத்திற்கே சொல்லக்கூடியது பாலியல் ரீதியான குற்றச்சாட்டுகள், பாலியல் ரீதியான குற்றங்கள் அதிகமான பெருகுகின்ற போது இந்த சமூகத்தின் மீதான பார்வை மாறுகிறது.
இந்த Tamil சமூகம் நம்ம தமிழ்நாட்டை மட்டும் இல்லை, இந்திய அளவில் எடுத்துக்கிட்டால் பெண்களுக்கு வந்து இன்றைக்கி அவங்க பொது வெளியில் அதிகமான இப்போ வேலை வாய்ப்புகளுக்கும் கல்விக்கும் வருகின்ற சூழலில் அவர்களை வந்து நம் மிகப்பெரிய அளவில் அதற்கான வரவேற்பை கொடுக்க வேண்டும் இல்லையா? இது போன்ற வந்து அடுத்தடுத்தடுத்து த நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகள், குற்றங்கள் அவர்களை முடக்கி போடுவதற்கான வாய்ப்பாக இருக்கிறது. தொடர்ச்சியாக நம்முடைய வாய்ஸ் ஆஃப் LAW இது போன்று பாலியல் ரீதியான பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பதற்கான விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்துகிறோம் என்பதை சொல்லிக்கொண்டு, இனி வரும் காலங்களில் பெண்கள், மாணவிகள், குழந்தைகள் குறித்தெல்லாம் பல விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அது குறித்து பல செய்திகளை மக்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும். மாணவர்கள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பெண்கள் அத்தனை சமூகமும் இன்றைக்கு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். ஒரு பெண் பாதிக்கப்பட்டால் ஒட்டுமொத்த பெண்களுக்கும் அவமானம் என்கின்ற அந்த செய்தியை அவர்கள் பாதிக்கப்படுகின்ற அந்த சூழல் சமூகத்திற்கான அவமானம் அது அடையாளமாக மாறிவிடும் என்பதையும் சொல்லி, பெண்கள், குழந்தைகள், மாணவர், மாணவிகள் அனைத்திற்கும் ஒரு பொதுவான அமைப்பாக அங்கங்கு பாதிக்கப்படக்கூடிய சூழலில் அவர்கள் குறித்த தகவல்கள் எதிர்காலத்தில் அவர்கள் பாதிப்பை ஏற்படுத்தாத வண்ணம் அந்த குற்றச்சாட்டுகளை கூறுவதற்கு ஒரு சரியான ஒரு அமைப்பு ஏற்படுத்த வேண்டும். பள்ளிகள் சார்ந்து ஒரு நல்ல கமிட்டி, அதாவது பெற்றோர் ஆசிரியர் கழகம் செயல்பட்டாலும் கூட இதுபோன்ற பெண்களுக்கு எதிரான குற்றங்களை விசாரிப்பதற்கென்று ஒரு தனியான ஒரு அமைப்பு, சமூக நல அமைப்புகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். அதற்கான அந்த கட்டமைப்பை அரசே உறுதி செய்ய வேண்டும் என்றை சொல்லிக்கொண்டு, இது ஏற்கனவே பார்த்திங்கன்னா எல்லா துறைகளிலும் பெண்களுக்கு எதிரான நடக்கக்கூடிய குற்றங்களை நிர்பயா கமிஷன் இருக்குது, வைசாக் கமிட்டி இருக்குது, இது போல் எல்லா ஏராளமான உங்களுக்கு அதற்கான செயல்பாடுகள்லாம் நடந்தாலும் கூட பள்ளிகளில், குறிப்பாக அரசு பள்ளியில் நடக்கக்கூடிய இது போன்ற குற்றங்களை ஆசிரியர்களால் நிகழ்த்தப்படுகின்ற அந்த வன்முறைகளை தடுப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் அரசு எடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் குறித்து பத்திரிகைகளும் ஊடகங்களும் தொடர்ச்சியாக வந்து மிகப்பெரிய செய்திகளை கொண்டு வந்தாலும் கூட அதை வந்து தடுப்பதற்கான முயற்சிகளிலும் நம்முடைய சமூகம் சார்ந்த செயல்பாட்டுகளை கொண்டு வரணும். செயல்பாட்டாளர்களை அதை கொண்டு பல்வேறு கவுன்சிலிங்கள் கொடுக்கப்படலாம். அரசு பள்ளிகளில் பணிபுரிகின்ற ஆசிரியர்களுக்கு உளவியல் ரீதியான அவர்களுக்கு கவுன்சிலிங்குகள் அல்லது அவர்கள் வந்து என்ன பிரச்சனைகள்னு அவர்கள் சார்ந்த ஒரு கமிட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணி கூட செய்யலாம். இன்னொன்று, மாணவர்கள் தொடர்பான பிரச்சனைகள் வருகின்ற போது இது சம்பந்தமான ஒரு நேரடியான நேர்மையான விசாரணையை உற்பத்தி, அதாவது அந்த மாணவர்கள் சார்பாக கொடுப்பதில் எந்த விதமான தயக்கமும் இருக்கக்கூடாது. அந்த விசாரணை மேற்பார்வை செய்யக்கூடிய அதிகாரிகளாக பள்ளி கல்வித்துறையும் சமூக நலத்துறையும் சமூக பாதுகாப்புத்துறையும் இணைந்து செயல்பட வேண்டும். அது மட்டுமல்ல, இப்போ இப்போ ஒரு சாதாரண ஒரு பெண்ணோ ஒரு குழந்தையை பாதிக்கப்பட்டுட்டா அது சம்பந்தமான புகார்களை கொடுத்தது பிறகு அந்த புகார்கள் சம்பந்தமான இன்றைக்கு மகளிர் நீதிமன்றங்கள், அந்த குழந்தைகள் தொடர்பான அந்த போக்சோ என்ற வழக்கு விசாரிக்கக்கூடிய அந்த நீதிமன்றங்கள் எல்லாம் இன்றைக்கு அரசு சார்ந்த அந்த நபர்களை, குறிப்பாக அரசியல் கட்சிகள் சார்ந்த நபர்களை அதை நியமிக்கக்கூடாது என்று சட்டம் சொல்கிறது. அதன் அடிப்படையில் சமூக நலன் சார்ந்து செயல்படக்கூடிய வழக்கறிஞர்களை அரசு வழக்கறிஞர்களை நியமிக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் மக்களுக்கு வந்து ஒரு ஆதரவான ஒரு நிலைப்பாடாக நாம் எடுத்துக்கொண்டு இனி வரும் காலங்களில் இது போன்ற செயல்பாடுகளை நாம் வந்து மிகப்பெரிய அளவில் உற்சாகப்படுத்தும் வண்ணம் மக்களுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு இது போன்ற செயல்பாடுகளில் நம்ம வந்து கரம் கோர்த்து நிற்க வேண்டும். தமிழ்நாடு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அகில இந்திய அளவில் தேசிய அளவில் இருக்கக்கூடிய பெண்கள் தொடர்பான அனைத்து அமைப்புகளும் இது சம்பந்தமான குரல் எழுப்ப வேண்டும்.
இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய பெண்களுக்கான அந்த விழிப்புணர்வு சட்டங்களும் அது சம்பந்தமான வன்கொடுமை தடுப்பு சட்டங்களையும் இன்றைக்கும் வந்து தமிழக சட்டமன்றத்தில் கூட உங்களுக்கு தெரியும், தீவிரமான வந்து சட்ட திருத்தங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது, தண்டனைகள் அதிகப்படுத்தப்பட்டிருக்கிறது. பெண்களுக்கு எந்த வகையிலாவது அவர்கள் மீதான இந்த பாலியல் ரீதியான வன்முறைகள் நிகழ்த்தப்படுமாயின் அதை செய்த நபர்களுக்கு அதிகபட்சமான தண்டனைகள் வழங்குவதற்கான சட்ட திருத்தம் நிறைவேறியிருக்கிறது. இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது பெண்கள் குறித்தான ஒரு பக்கம் வந்து பெண்கள் குறித்து நம் பாதுகாப்புக்கு வந்து ஒவ்வொரு முறையும் அதற்கான பல ந நடவடிக்கைகள் எடுத்தாலும் கூட இன்னொரு இடங்களில் நாம் செ பார்க்கக்கூடியது செய்தி என்னென்னா, இந்த மக்களுக்கு இது தொடர்ந்து இதே போன்ற வந்து தகவல்கள் ஏன் வருகின்றன, தமிழ்நாட்டில் இது போன்ற நிகழ்வுகள் ஏன் நடக்கின்றன என்ற வருத்தமும் ஏற்படாமல் இல்லை. இதையெல்லாம் தவிர்த்து இனி வரும் காலங்களில் பெண்களுக்கான அனைத்து உரிமைகளும் பெண்களுக்கான அனைத்து விழிப்புணர்வும் ஏற்படுத்துவதற்கு அரசும் அரசு சார்ந்த நிறுவனங்களும் சமூக நல அமைப்புகளும் இன்னும் ஒட்டுமொத்த சமுதாயமும் துணை நிற்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோரிக்கை. இது விரைவில் நிறைவேற வேண்டும். அது தொடர்பான செயல்பாடுகள் அனைவருமே நம்ம வந்து அதற்கான ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கை. இது குறித்த விழிப்புணர்வை வாய்ஸ் ஆஃப் LAW மூலம் சொல்லிக்கொள்வதில் மிகவும் பெரு அதுவும் மகிழ்ச்சி அடைவதோடு இது போன்ற குற்றங்கள் நடக்காமல் நம்ம தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் இல்லை என்ற அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடியதாக அந்த நிகழ்வு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.